கூகுள் எர்த்தை யாராவது செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? நம்ம உலகத்தில் இருக்க அந்த கண்டங்கள், அந்த நாடுகள் என்னென்ன மாதிரி எந்தெந்த பொசிஷனில் இருக்குங்கிறத தெளிவாகவே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை நான் அந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது இந்த கிரீன்லாண்டை நோட் பண்ணேன். கிரீன்லாண்ட் எவ்வளோ குட்டியாக இருக்கு பார்த்தீங்களா? ஒரு குட்டி தீவு மாதிரி தெரியுதுல. அதை அப்படியே கட் பண்ணி கொண்டு வந்து நீங்கள் ஆஃப்ரிக்காவில் ப்ளேஸ் பண்ணீங்கன்னா ஆஃப்ரிக்காவில் நீங்கள் அந்த மாதிரி மொத்தம் 16 கிரீன்லாண்டை ப்ளேஸ் பண்ண முடியும் ஆஃப்ரிக்காக்குள்ளேயே. அண்ட் நம்ம இந்தியா கூட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஒரு சின்ன தீவு தான் இந்த கிரீன்லாண்ட். பட் அதுவே கூகுள் எர்த்தை தாண்டி நீங்கள் கூகுள் மேப் எடுத்து பாருங்களேன், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த மேப் எடுத்து பார்க்கும்போது அதில் அந்த கிரீன்லாண்ட் இந்தியாவை விட பல மடங்கு பெருசாக இருக்குது. ஐ மீன் கிட்டத்தட்ட ஆஃப்ரிக்காவுக்கு ஈக்குவலாகவே இருக்குது. ஐ மீன் கூகுள் எர்த்தில் குட்டியாக ஒரு தீவு போல இருக்க அந்த கிரீன்லாண்டு கூகுள் மேப்பில் ஏன் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது? அப்படி இது ரெண்டில் எதுதான் உண்மை? நிஜமாலே கிரீன்லாண்டோட உண்மையான சைஸ் தான் என்ன? நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த மேப் எல்லாமே பொய் சொல்லுதா நம்மகிட்ட? This is unsigned, மர்மங்கள் நிறைந்த மேப். சின்ன வயசில் கண்டிப்பாக 2 ரூபா 1 ரூபாய்க்கு எல்லாருமே இந்த ஒரு மேப்பை வாங்கியிருப்பீங்க. இந்த மேப்பை mercauter projection மேப் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், இதை 1500s மெர்காட்டருங்கிற ஒருத்தர் தான் உருவாக்கியிருப்பாரு. ஸோ அதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது ஆரம்ப காலகட்டத்தில் எல்லா மக்களுமே எல்லா விதமான ஜென்ரேஷன்லையுமே மேப் உருவாக்கப்பட்டதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமா தான் இருந்திருக்கு. ஸோ நம்ம எங்கே போகிறோமோ அந்த இடம் இங்கே தான் இருக்குங்கிறத வழிக்கேற்ற மாதிரி அந்த இடத்துக்கேற்ற அடையாளங்களை வச்சு மேப் பண்ணுவாங்க. ஆதிகால மனிதர்கள் கேவ், அதாவது குகைகள்லேயே இந்த மாதிரி மேப் பெயிண்டிங் பண்ணதுக்கான ஆதாரங்கள்லாம் கிடைச்சிருக்கு. பட் நம்ம கிட்ட அந்த டெக்னாலஜி வளர வளர, நம்ம கிட்ட அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வளர வளர நம்ம ஒவ்வொரு நாடாக அந்த கண்டம் விட்டு கண்டம் டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதுக்கு நம்ம அந்த படகுகளையும் கடல்களையும் ஆப்ஷனாக யூஸ் பண்ணி இந்த மிகப்பெரிய வாயேஜ் கடல் பயணங்களை மேற்கொள்ளும் போது அந்த மேப் பெருசாக ஆரம்பிக்குது, ரொம்ப டீட்டெயில்டாக மாற ஆரம்பிக்குது. எப்போ நம்ம கடல் வழி பயணங்களை தொடங்கணுமோ அப்பத்துலேருந்து இந்த மேப்போட டெவலப்மெண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிக்குது. கிரேக்கத்தை சார்ந்த பயணிகள் இந்த டாலமி வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டுங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குறாரு. அதாவது 180 லேட்டிடியூட்ஸும் 360 லாங்கிடியூட்ஸும் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மேப்பை உருவாக்குறாரு. பட் இந்த மேப்பில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இவங்க கடல் வழி பயணத்தை மேற்கொள்ளும் போது அந்த லேட்டிடியூட்ஸ் அண்ட் லாங்கிடியூட்ஸ் பேரலாக இருக்காது, அதாவது நேர்கோடாக இருக்காது, வளைஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி லேட்டிடியூட்ஸ் லாங்கிடியூட்ஸ் வளைஞ்சிருக்க அந்த காரணத்தினால கடல் மார்க்கத்தில் பயணிக்கக்கூடிய அந்த பாதையுமே பார்த்தீங்கன்னா வளைஞ்சிருக்கும். அந்த காலத்தில் தான் கூகுள் மேப்ஸ்லாம் கிடையாது. ஸோ என்ன பண்ணுவாங்க, இந்த காம்பஸ் எடுத்து நம்ம கரெக்டான அந்த லேட்டிடியூட் லாங்கிடியூட்டில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோமா அப்படிங்கிறத காம்பஸை வச்சு அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சின்னதாக ஒரு பிசுறு தட்டினாலும் அவங்க போக வேண்டிய இடத்தை காட்டிலும் பலாயிரம் கிலோமீட்டர் வேற பக்கம் திரும்பிடுவாங்க. இதனால் கடல் வணிகம் மிக பெருசாக பாதிக்கப்படுது. எப்போதுமே கண்ணும் கருத்துமா இந்த மேப்பை பார்க்கறதுக்குனே ஒருத்தர் இருப்பான், கார்ட்டோகிராஃபர். அண்ட் வழி சொல்கிறதுக்குனே பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் கண்டிப்பாக அந்த கப்பலில் இருந்தே ஆகணும். அவங்க மிஸ் பண்ணாங்கன்னா கப்பல் திசை மாதிரி வேற ஒரு இடத்துக்கு போயிடும். காரணம், நம்ம உலகம் ரவுண்டாக, அதாவது ஸ்பெரிக்கல் ஃபார்மில் இருக்குது, ஒரு பந்து போல். பட் அதுவே இந்த மனிதர்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மேப் வந்து பார்த்தீங்கன்னா தட்டையாக இருக்கும், 2D பிளேனில் இருக்க மாதிரி. ஸோ ஸ்பெரிக்கலில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷனை 2D பிளேனில் மாற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். சாதாரணமாக எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணவே முடியாது. சிம்பிளாக ஒரு பந்தை நீங்கள் வெட்டி தட்டையாக்க முடியாதுல்ல, அதே கான்செப்ட் தான். ஸோ அந்த ஒரு காரணத்தினால அதில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷனில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி தான் 2D பேப்பரில் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி அந்த ஒரு டீட்டெயில்ஸை ப்ரெசென்ட் பண்ண முடியும். பட் அந்த டீட்டெயில்ஸில் மாற்றங்கள் இருக்கும்போது இதில் எது உண்மை எது பொய்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சேலர்ஸ், அந்த வணிகம் செய்கிறவங்களுக்கு புரியாதில்ல. ஸோ இதை மைண்டில் வச்சுக்கிட்டு எப்படியாச்சும் ஒரு பர்ஃபெக்டான அந்த சேலர் மேப்பை உருவாக்கியே தீரணும்னு சொல்லி 1969 கெரடஸ் மெர்காட்டர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கார்ட்டோகிராஃபர், மேப் வரைகிறவர், பூமியில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வித்தியாசமான எர்த் சிலிண்ட்ரிக்கல் ப்ரொஜெக்ஷன் மெத்தடை பற்றினா உருவாக்குறாரு. அதாவது நீங்கள் நடுவில் ஒரு எர்த்தை வச்சு எர்த்தை சுற்றி சிலிண்ட்ரிக்கல் ஃபார்மில் ஒரு பேப்பரை சுற்றிட்டு எர்த்துக்கு நடுவில் ஒரு லைட் அடிச்சிங்கன்னா அந்த எர்த்துக்குள்ளேருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் சர்ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஜெக்ஷன் மாதிரி, ஒரு ஷேடோஸ் மாதிரி இந்த பேப்பரில் விழ செய்யும். அந்த மேப்பை நீங்கள் அழகாக ட்ரேஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அதுதான் மெர்காட்டஸ் ப்ரொஜெக்ஷன் மேப். 1569 கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மேப்பை தான் இப்போ வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மேப்புக்கு மெர்காட்டர் கொடுத்த பேர் என்ன தெரியுமா? A new and augmented description of earth for the use of sailors. அதாவது இந்த மேப்பை வெறும் சேலர்ஸ்க்காக, அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கப்பல் மூலியமாக பயணிக்கக்கூடியவங்களுக்காக மட்டுமே நம்ம மெர்காட்டர் உருவாக்கியிருக்காரு. It's a sailors map. But அந்த சேலர்ஸ் மேப்பை தான் நம்ம இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு பின்னாடி ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது. பட் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சேலர்ஸ் அப்போதைக்கு வணிகம் செஞ்ச எல்லாருக்குமே இந்த மேப் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி இந்த மேப்பை காட்டிலும் இந்த மேப் ரொம்ப ஈஸியாக படிக்கிறபடி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேப்பில் அந்த ப்ரொஜெக்ஷன் நீங்கள் எடுத்துருக்க அந்த காரணத்தினால பூமியில் நீங்கள் வளைஞ்ச லைன் மூலியமாக ட்ராவல் பண்ணுறதுக்கு பதிலாக இதில் நேர்கோட்டில் ட்ராவல் பண்ணலாம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் போகும்போது மேப்பில் இருக்க அந்த காம்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அந்த நேர்கோட்டில் ஃபிக்ஸ் பண்ணாலே போதும், லாட்டிடியூட் அண்ட் லாங்கிடியூட்டில் அது பர்ஃபெக்டான 90 டிகிரி ஆங்கிளை கட் பண்ணும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால கடல் பயணம் மேற்கொள்கிறவங்க ஈஸியாகவே நேர்கோட்டில் ட்ராவல் பண்ண முடிஞ்சுது. பெரிய டீவியேஷன் எதுவுமே இல்லாமல் போக வேண்டிய இடத்துக்கு பக்காவாக எந்த ஒரு பிழையும் இல்லாமல் போய் சேர்ந்தாங்க. அண்ட் கடல் பயணம் மேற்கொண்டவங்ககிட்டையும் இந்த வணிகர்கள்கிட்டையும் இந்த மேப் அதிகமாக இருந்த அந்த காரணத்தினால உலகம் முழுக்கவே இந்த மேப் காட்டுத்தீ போல பரவ ஆரம்பிச்சுது. இவங்கெல்லாம் எங்கெங்கே போனாங்களோ அங்கெல்லாம் இந்த மேப் வந்து பரப்ப ஆரம்பிச்சாங்க. அங்கே இருக்க மக்களும் இந்த மேப்போட சிம்பிளிசிட்டியை பார்த்து ஓகே அது ரொம்ப ஈஸியாக இருக்குது படிக்க, அதே மாதிரி நார்த் போர்ஷன் நார்த்லேயே இருக்குது, சவுத் போர்ஷன் சவுத்லேயே இருக்குது, ஒவ்வொரு நாடுகளோட அந்த அளவும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகியிருக்கு அந்த காரணத்தினால இதே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி உலக நாடுகள் கிட்ட இது ஈஸியாக பரவவும் ஆரம்பிச்சுது. mercauter projection உலக நாடுகள் மத்தியில் ஒரு ஸ்டாண்டர்டான மேப்பாக மாற ஆரம்பிச்சுது. நல்ல விஷயம் தானப்பா, வேர்ல்டு மேப்பை உருவாக்கியாச்சு, இல்லைன்னா பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வெல் இந்த மேப்பே ஒரு ப்ரொஜெக்ஷன் பேஸ் பண்ணியிருக்க அந்த காரணத்தினால இப்போ நீங்கள் ஒரு லைட்டுக்கு முன்னாடி நிற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பின்னாடி விழக்கூடிய அந்த ஷேடோ லைட் எவ்வளோ தூரத்தில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மாறும் தெரியுமா? ஸோ நீங்கள் உங்கள் உயரத்தோட டபுள் மடங்காவோ ட்ரிபிள் மடங்காவோ அந்த ஷேடோ மிக பெருசாக மாறும். அந்த மாதிரி தான் இந்த வேர்ல்டு மேப்பும் கம்ப்ளீட்டாக டிஸ்டார்ட் ஆகியிருக்கு. உலகத்தை சுற்றி சிலிண்ட்ரிக்கல் பேப்பரால் கவர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணும்போது சென்டரில் இருக்கக்கூடிய அந்த நாடுகள் எல்லாமே சுருங்கியோ இல்லை அக்யூரேட் சைஸ்லையோ பக்கத்தில் இருக்க அந்த பேப்பரில் மேப் ஆகிடும். பட் அதுவே மேலே போக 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 லைட் சோர்ஸ் ஒரு இடத்துல தானே வருது. ஸோ அதனால் சின்னதாக இருக்கக்கூடிய அந்த நாடுகளோட ஷேடோஸ் மிக பெருசாக அந்த சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் விழும். அண்ட் அதை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது குட்டியாக இருக்கக்கூடிய நாடுகள் அந்த மேப்பில் மிக பெருசாக தெரியும். ஸோ அந்த வகையில் தான் இந்த கிரீன்லாண்ட் எடுத்து பாருங்க, ஒரு குட்டி தீவு தான். பட் அதோடைய அந்த ப்ரொஜெக்ஷனுங்கிறது அந்த சிலிண்ட்ரிக்கல் பேப்பரில் மிக பெருசாக விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆஃப்ரிக்காவுக்கு ஈக்குவலான சைஸில் அந்த கிரீன்லாண்ட் இருக்குங்கிற மாதிரி உங்களால் இப்போதைக்கு அந்த வேர்ல்டு மேப்பில் பார்க்க முடியும். பட் உண்மையான சைஸ் ஆஃப்ரிக்காக்குள்ளேயே 16 கிரீன்லாண்டை உங்களால் அடைக்க முடிகிற அந்த காரணத்தினால இந்த ப்ரொஜெக்ஷனுங்கிறது சில நாடுகளை மிக பெருசாக காட்டுது. இந்தியாவை கிரீன்லாண்டோட கம்பேர் பண்ணி பாருங்க, இந்தியா தான் பெருசு. அதே மாதிரி யூரோப்போட கம்பேர் பண்ணி பாருங்க, யுனைடெட் கிங்டம், பிரான்ஸ்னு சொல்லி எல்லாமே இந்தியாவுக்குள்ளே பொருந்திடும். ஆனால் வேர்ல்டு மேப்பில் நீங்கள் பார்க்கும்போது இந்தியா ஏதோ குட்டியாக இருக்கிறது போல உங்களுக்கு தெரியும். அதாவது மையப்பகுதி ஈக்குவேட்டர் ரீஜனில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளோட அந்த சைஸும் பார்த்தீங்கன்னா குறுகியும், ஈக்குவேட்டர்லேருந்து மேலே கீழே போக போக எல்லா நாடுகளோட சைஸும் மிக பெருசாகவும் மாற்றப்பட்டிருக்கு. ஸோ அக்யூரேட் சைஸ்ன்னு பார்க்கும்போது இதுதாங்க. ஏதோ குட்டி குட்டியாக இருக்கல எல்லா நாடுகளும், இதுதான் ஆக்சுவல் சைஸே. பட் அந்த ப்ரொஜெக்ஷன் நார்த் அண்ட் சவுத் போலில் இருக்கக்கூடிய அந்த நாடுகளை மிக பெருசாக இழுத்து டிஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் நீங்கள் வேர்ல்டு மேப்பில் பார்க்கக்கூடிய எல்லா நாடுகளும் அக்யூரேட் சைஸில் இருக்கிறது இல்லை. சில நாடுகள் ரொம்ப பெருசாக இருக்குது, சில நாடுகள் அளவை விட ரொம்ப குட்டியாக இருக்குது. இதை சரி செய்யணும்னு சொல்லி அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஏகப்பட்ட கார்ட்டோகிராஃபர்ஸ் அவங்களுடைய இஷ்டத்துக்கு நிறைய புது புது மேப்ஸை உருவாக்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க. பீட்டர்ஸ் ப்ரொஜெக்ஷன் மேப் வந்து பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் சரி செய்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். பட் அது சவுத் போலில் இன்னும் மிகப்பெரிய டிஸ்டார்ஷனை உருவாக்கியிருக்கு. கிரீன்லாண்டோட சைஸ் அக்யூரேட்டாக இருந்தாலும் மற்ற மேப்போட சைஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டிஸ்டார்ட் ஆகியிருக்கு. 1 இல்லை 2 இல்லை ஆயிரக்கணக்கான கார்ட்டோகிராஃபர்ஸ் நிறைய வித்தியாசமான சைஸ் ஆஃப் மேப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டே தான் இருக்காங்க. பட் என்னதான் புது புது மேப் ஐடியாஸ் அவங்க கொடுத்தாலும் இப்போ வரைக்குமே மெர்காட்டஸ் மேப் தான் எல்லாருடைய மைண்ட்லேயுமே இருக்குது. இதுக்கு ரெண்டு முக்கியமான ரீசன் இருக்கு. ஒன்று, முன்னாடியே சொன்ன மாதிரி வணிகர்கள் நேர்கோட்டில் ஈஸியாகவே ட்ராவல் பண்ண முடியுது. மற்ற எந்த ஒரு மேப்பாலையுமே இந்த அளவுக்கு சிம்பிளான ஒரு எக்ஸ்பிளனேஷனை பார்த்தீங்கன்னா கொடுக்கவே முடியல. வணிகர்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக யூஸபிளாக இருந்துச்சு, அவ்வளோதான். அண்ட் ரெண்டாவது முக்கியமான விஷயம், நார்த் அண்ட் சவுத் போல் இது பர்ஃபெக்டாக நார்த் அண்ட் சவுத்லேயே பிளேஸ் பண்ணியிருக்கு. எது வட துருவம், எது தென் துருவம், எந்தெந்த இடத்துல எந்தெந்த நாடுகள் இருக்குங்கிறத இது பேசிக்காக காமிக்கிற அந்த காரணத்தினால இதுவே எங்களுக்கு போதும்பா. இதை தாண்டி நீங்கள் வேறு எந்த ஒரு மேப்பை உருவாக்கினாலும் அது எங்களுக்கு குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். அதனால் நாங்கள் இதையே யூஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லி கடந்த ஒரு 200-300 ஆண்டுகளாக ஒரே மேப்பை தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்னதான் டெக்னாலஜி வளர்ந்துருந்தாலும் ஸ்டில் கூகுள் மேப்ஸில் உங்களால் கிரீன்லாண்டை இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு தீவை தான் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 12வது பிரம்மாண்டமான நாடாக தான் உங்களால் கூகுள் மேப்பில் கிரீன்லாண்டே பார்க்க முடியுது. அது ஒரு மிகப்பெரிய தப்பாக தாங்க அது தெரியுது. இதற்கு பின்னாடி என்ன ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவும் இருக்க மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, இந்த ரெண்டு பேருக்குள்ள சண்டை விட்டா யார் ஜெயிப்பாங்க, யார் ஸ்ட்ராங்கானவங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக எல்லாருமே இந்த பெருசாக இருக்கவனை தான் சொல்வீங்கன்னு நம்புறேன். மேபி சின்னதாக இருக்கவன் ஸ்ட்ராங்காக இருக்கலாம், பட் நம்ம கண்களுக்கு டக்குன்னு பெருசாக இருக்கவன் தான் தைரியசாலி, பெருசாக இருக்கவன் தான் பலசாலிங்கிற ஒரு ஆட்டோமேட்டிக்கான எண்ணம் உருவாகுதுல, அதை தான் மேப்பில் இந்த மேலை நாடுகள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேப்பில் இருக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய நாடுகள் ரொம்ப பவர்ஃபுல்லான நாடுகள். அமெரிக்கா, ரஷ்யா, யூரோப் எல்லாமே பெருசு பெருசாக இருக்க அந்த சமயத்தில் உலகம் முழுக்கவே நாங்கள் தான் பெரிய நாடுகள், நாங்கள் தான் பலம் வாய்ந்த நாடுகள்னு சொல்லி அவங்க சைக்கலாஜிக்கலாகவே புகுத்த ட்ரை பண்ணுறாங்க. ஸோ பொலிட்டிக்கலாகவே மக்கள் மனதில் அவங்க தான் பெரிய ஆளுங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை விதைக்கிறதுக்காக தான் இந்த மேப்பை இப்போ வரைக்கும் மாற்றாமல் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன கான்ஸ்பிரசி தியரியுமே இருக்க தான் செய்யுது. அண்ட் கொஞ்சம் அதை உத்து யோசித்து பார்த்தீங்கன்னா அது உண்மையாக இருக்குமோங்கிற ஒரு டவுட்டும் உங்களுக்கு வர செய்யும். மத்திய ரேகையில் இருக்கக்கூடிய உண்மையிலே பவர்ஃபுல் அண்ட் பலம் வாய்ந்த அந்த நாடுகள் பார்த்தீங்கன்னா குட்டியாக சுருக்கி காமிக்கிறது எல்லாமே இந்த பொலிட்டிக்கல் அஜெண்டாக்குள்ளே தான் வருதுங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அது உண்மையான்னு தெரியல. டெக்னிக்கலாக மெர்காட்டர் சேலர்ஸ்க்காக தான் இந்த மேப்பை உருவாக்குனாரு. பட் சேலர்ஸ் ஆப்வியஸாக இப்போதைக்கு இந்த மேப்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஏகப்பட்ட ஜிபிஎஸ் டெக்னாலஜிலாம் வளர்ந்துச்சு. பட் இருந்தாலும் இந்த மேப்போட அந்த இன்னக்யூரசி இன்னும் அழியாமல் நிறைய பாட புத்தகங்களில் இன்னமும் இதே ஃபார்மேட்டில் தான் இருக்குது. இந்த அப்டேட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த முறை நீங்கள் மேப் எங்கேயாவது பார்க்கும்போது உங்கள் கண்ணோட்டம் மாறும் நம்புறேன். This is Unsigned signing off.